முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களுக்கு கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு கடன் தொல்லையா? ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசி போதுங்க. கடனில் இருந்து நாம் விடுபட எளிய பரிகாரத்தை பார்க்கலாம். உங்களுக்கு கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு கடன்கள் சென்றுவிட்டால் அதிலிருந்து மீண்டும் வருவதற்கான சில பரிகாரங்கள் சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. பெரும்பாலும் கடனில் மூழ்கி இருப்பவர்களுக்கு நிம்மதி என்பதே இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமாக நகரும். சொல்ல முடியாத அளவுக்கு மன உளைச்சலுக்கும் ஆளாவார்கள். பெருமாள் கோயில் இப்படி சிக்கல்களில் உள்ளவர்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று சனிக்கிழமை புதன்கிழமைகளில் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் துளசி மாலை சாற்றி 12 முறை வலம் வர வேண்டும். இது போல 12 வாரமும் துளசி மாலை சாற்றி பிரார்த்தனை செய்து வந்தால் கடன் பிரச்சனைக்கு விடிவு காலம் கிடைக்கும் என்பார்கள். அல்லது ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு என்று சொல்லப்படும் சிறுபருப்பை வைத்தும் பரிகாரம் செய்யலாம். பாசிப்பருப்பு ஒரு கைப்பிடி வெல்லம், ஒரு கைப்பிடி வெல்லம் பாசிப்பருப்பு இரண்டுமே ஒரு கிண்ணத்தில் தண்ணீரில் ஊற்றி இரவு ஊற வைத்து விட வேண்டும். மறுநாள் காலை இந்த ஊறிய பாசிப்பருப்பை பசு மாட்டிற்கு உங்கள் கைகளாலேயே தந்து கடன் பிரச்சனையை நீங்க வேண்டும் என்று கோமாதாவிடம் பிரார்த்தனை செய்தால் போதும். இப்படி தொடர்ந்து பசு மாட்டிற்கு பாசிப்பருப்பு தானம் செய்யும் பொழுது கடனிலிருந்து மீண்டு வர முடியும். பச்சரிசி அல்லது ஒரு கைப்பிடி பச்சரிசியை இரவில் ஊற வைத்து மறுநாள் காலையில் சர்க்கரை வாழைப்பழம் கலந்து பசுவிற்கு தந்தால் கடன் தொல்லையிலிருந்து எளிதாக மீண்டு விடலாம். வீட்டுக்குள் பணவரவும் தங்கு தடையின்றி வரும். அதை போல உங்களால் வாங்கிய கடனை திருப்பி செலுத்தவே முடியாத ஏற்படும் போதெல்லாம் மஞ்சள் பிள்ளையாரிடம் வேண்டுதலை வைக்கலாம். மஞ்சள் பிள்ளையார் அரச இலையில் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து அதற்கு குங்கும பொட்டு பூ வைத்து உங்கள் பூஜை அறையில் வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். இப்போது ஒரு வெற்றிலையை எடுத்து உங்களது கடன் தொகை எவ்வளவு என்பதை குறிப்பிட்டு அந்த கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்றும் எழுதி கொள்ள வேண்டும். பிறகு வெற்றிவேர் ஒரு துண்டு, நெல்லிமணி ஒரு ஸ்பூன், 2 அருகம்புல் போன்றவைகளை வெற்றிலையில் வைத்து மஞ்சள் பிள்ளையாரின் முன்பு வைத்துவிட வேண்டும். இப்போது பிள்ளையாருக்கு தீப ஆராதனை காண்பித்து பிரச்சனை சீக்கிரம் தீர வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இப்படி வாரம் வாரம் வெள்ளிக்கிழமைகளில் வழிபட்டு வர வேண்டும். அரச வாழ்வு. ஒவ்வொரு முறையும் பழைய பொருட்களை நீக்கிவிட்டு புதிய பொருட்களை வைத்து பூஜித்து வந்தால் விரைவில் பலன் கிடைக்கும். அரச இலை பிள்ளையாரை மனமுருகி வேண்டும் போது அரச வாழ்வினை அள்ளி அள்ளி கொடுக்கும் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள் என்று இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.